Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. வறுத்த கோதுமை புட்டு எப்பயுமே கொஞ்சம் காஞ்ச மாதிரி கொஞ்சமாக உரமாக இருக்குன்றதுனால நிறைய பேர் அது சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தாட்ஸை பிரேக் பண்ண மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கக்கூடிய டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சிட்டிங்கன்னா காயாத உரமாகாத பூ மாதிரி ஒரு வறுத்தமாக கோதுமை புட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம். ஸோ புட்டு மட்டும் இல்லாமல் அதுக்கு சூப்பரான ஒரு egg masala கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை லாஸ்ட்டாக கட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். எப்பயும் போல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ முதல்ல நம்ம எக் கிரேவியை தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து நான் ஒரு ஏழு முட்டை மாதிரி இந்த மசாலாவுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த முட்டை எல்லாத்தையுமே வந்து சோல் போட்டு நல்லா பாயில் பண்ணி பீல் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி பாயில் பண்ண எல்லா எக்கையுமே வந்து இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நம்ம மசாலாவில் போடும்போது அந்த மசாலா உள்ளே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு பிளெண்டர் ஜார் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு யோகர்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. யோகர்ட் அப்படி இல்லாட்டி கர்ட் எது சரி ஒன்று சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சும் ஒரு எட்டு பீஸ் அளவுக்கு பூண்டும் சேர்த்துக்கொள்ளுங்க. ரெண்டு க்ரீன் சில்லியும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. கருவேப்பிலை சேர்க்கும்போது ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா கிரேவியோட கலர் மாறிடும். ஸோ அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு மாதிரி கஷ்யூ நட்டையும் சேர்க்க மறந்துடாதீங்க. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்தோடனே இதுக்கு மீடியம் சைஸ் தக்காளியும் வந்து இதோடய சேர்த்து அதையும் பிளெண்ட் பண்ணி ஒரு சைடில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்வோம். ஆயில் சூடாகிற அதே டைமில் அதுக்கு அரை டீஸ்பூன் கடுகும் ஒரு டீஸ்பூன் சீரகம் ரெண்டு ட்ரை சில்லிஸும் சேர்த்துக்கொள்வோம். ஸோ இதெல்லாமே நல்லா சூடாகி வர டைமில் ஒரு கப் அளவுக்கு சின்னதாக கட் பண்ண வெங்காயத்தை இதோடு சேர்த்துக்கொள்வோம். ஸோ இந்த வெங்காயம் குயிக்காக குக் ஆகிறதுக்காக வேண்டி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா சோட்டே பண்ணிக்கொள்ளணும். நம்ம சேர்த்துருக்கூடிய இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறும் வரக்காட்டியும் நல்லா பொறுமையாக சோட்டே பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கலருக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். ஸோ இந்த டைமில் நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய யோகர்ட் மிக்ஸை வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த பிளெண்டர் ஜக்கையும் வாஷ் பண்ணி அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கான மசாலா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொரியண்டர் பவுடர், அதே மாதிரி முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளையும் சேர்த்துக்கொள்வோம். மசாலாவோட காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணுற அதே டைமில் இதுக்கான சால்ட்டையும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நான் ஆல்ரெடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தாலும் இப்போ வந்து உப்பு போதாமல் இருக்கிறதுனால இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கொள்கிறேன்.
ஸோ இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை லிட்டால் க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் இதை குக் பண்ண விட்டோன்னா அது லைட்டாக எண்ணெய் தெரியறதுக்கு ஸ்டார்ட் ஆகிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதோட ஓரங்கள் எல்லாமே வந்து லைட்டாக எண்ணெய் வந்து பிரியறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்வோம். தண்ணி சேர்த்து அது நல்லா கொதித்து வர டைமில் அது நல்லாவே எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த டைமில் நம்ம பாயில் பண்ணி வச்சிருக்கக்கூடிய எக்கை வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை லைட்டாக இடித்து எடுத்திருக்கேன். ஸோ அதையுமே வந்து இதோடய சேர்த்துட்டு நல்ல ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மாதிரி நல்லா குக் பண்ண விட்டோன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கலரெல்லாம் மாறி ஒரு பர்ஃபெக்டான ஒரு மசாலா வந்து ரெடி ஆகிரும். ஸோ மசாலா பார்த்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா திக்காக நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இந்த egg gravy வந்து உங்களுக்கு ரைஸ், சப்பாத்தி எதுக்குமே வந்து சூட் ஆகக்கூடிய ஒரு மசாலாவாக இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு சைடில் அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம புட்டுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி வந்து புட்டு வந்து நம்ம கோதுமை மாவு வறுத்து தான் செய்ய போகிறோம் இல்லையா? ஸோ அதனால் நான் ஒரு மூணு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மாவு வறுக்கும் போது முக்கியமாக ஃப்ளேமை வந்து ஒரே லெவலுக்கு மெயின்டைன் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்கள் ஃப்ளேமை வந்து ஜாஸ்தியாக்கி நீங்கள் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிங்கன்னா மாவு வந்து குயிக்காக கலரும் மாறும், அதே டைமில் மாவு சூடாகும். பட் மாவு வந்து வறுப்படாமல் தான் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி கையை விடாமல் மாவை வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. மாவு நல்லா சூடாகி வறுப்பட்டு வர டைமில் உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்மெல் ஒன்று வரும். அதே டைமில் நீங்கள் மாவு வறுக்கும் போது நீங்கள் மொதல் இருந்ததுக்கும் மாவு வறுபடுற டைமுக்கும் மாவு வந்து நல்லா லூஸான மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி மாவோட கலரும் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மாறி வரும். ஸோ இந்த மாதிரி கலர் வந்த உடனே இந்த மாவு வந்து நம்ம வேறொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். ஸோ இந்த மூணு கப் மாவையுமே வந்து நான் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் மாதிரி வறுத்தெடுத்திருக்கேன். ஸோ இந்த மாவு வந்து இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. வறுத்த மாவு எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குன்றதை வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது சம்டைம்ஸ் அந்த கன்ஃபியூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கன்ஃபியூஸ் வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி நம்ம வறுக்காத மாவையும் வறுத்த மாவையும் பார்த்துருவோமா? ஸோ நான் இப்போ ஒரு டிஷ்ஷில் வந்து நம்ம வறுக்காத சும்மா நார்மல் மாவு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஒரு டீஸ்பூன் மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ அதோடய நம்ம வறுத்த மாவு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கொள்வோம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வறுத்த மாவோட கலர் டிஃப்ரெண்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வறுத்த மா நம்ம நார்மலாக கஸ்டர்ட் பவுடர்லாம் எந்த கலருக்கு ஒரு லைட் எல்லோ கலருக்கு வருமோ அந்த மாதிரி தான் இந்த மாவும் இருக்குது. ஸோ இந்த பக்குவத்தில் இந்த மாவை வறுத்துக்கொள்ளுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து மாவு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு பின்னாடி தான் நம்ம புட்டே செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும்.
ஸோ மாவு வந்து கம்ப்ளீட்டாக ஆறியாச்சு. ஸோ இந்த டைமில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். வறுத்த கோதுமை புட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு எப்பயுமே வந்து நம்ம நல்ல சூடான தண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ கட்டில் வாட்டரை பாயில் பண்ண வச்சு கட்டில் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆனதுக்கு பின்னாடி அதில் பபிள்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பபிள்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே ஸ்டாப் ஆனதுக்கு பின்னாடி நான் அந்த வாட்டரை வந்து இந்த ஜக்குக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வாட்டர் ஜக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் நான் இந்த மாவோடய இந்த தண்ணியை சேர்க்குறேன். இந்த விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிருக்கக்கூடிய இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கிளியராக புரிஞ்சிடும். ஸோ இப்போ வந்து நம்ம புட்டை மிக்ஸ் பண்ணிடுவோமா? நம்ம எடுத்துருக்கூடிய இந்த சுடு தண்ணியை நம்ம ஜாஸ்தி சேர்த்துட்டோன்னா மாவு வந்து குழஞ்ச மாதிரி ஆகிரும். ஸோ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம இந்த புட்டையை மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அதுலேயும் நீங்கள் ஒரு முறை தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அந்த தண்ணிக்கு மேக்ஸிமம் முடிஞ்ச வரக்காட்டியும் நல்லா இந்த மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் நீங்கள் நெக்ஸ்ட் வாட்டரை வந்து சேர்க்கணும். நம்ம நார்மலாக இடியாப்ப மாவெல்லாம் பிசையும் போது தண்ணி சேர்த்து ஒரே டிரெக்ஷனில் நல்லா அந்த மாவு ரவுண்டாக வாரத்துக்கு மாதிரி பிசைவோம் இல்லையா, ஸோ அந்த மெத்தட் வந்து நம்ம இந்த புட்டு மெத்தடு யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு இந்த கட்டிகள் எதுவும் இல்லாமல் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மெத்தட்லேயே வந்து நீங்கள் நல்லா புட்டை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி மெத்தடில் மிக்ஸ் பண்ணுறதுனால கட்டிகள் எதுவும் இருக்காது. அதே டைமில் நம்ம சேர்த்துருக்கூடிய தண்ணியும் வந்து எல்லா மாவுக்கும் படுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த டைமில் எது வரக்காட்டியும் இந்த தண்ணி சேர்த்து நம்ம பிசையணுன்றது வந்து உங்களுக்கு ஒரு கன்ஃபியூசன் வரும். ஸோ அதுக்கான ஒரு டிப்ஸையும் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவிலே ஷேர் பண்ணிடுறேன். ஸோ முதல்ல வந்து கையை நல்லா தண்ணியில் நனைச்சிக்கொள்ளுங்க. ஸோ அந்த கை ஈரமாக இருக்கும்போதே இந்த மாவை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணினீங்கன்னா ஸோ தண்ணி படாத மாவு வந்து உங்கள் கையில் இந்த மாதிரி டஸ்ட்டாக வந்து நல்லா ஒட்டி நிற்கும். ஸோ இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி சேர்த்து இந்த புட்டை வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ வந்து இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த டைமில் மறுபடியும் நான் கையை நனைச்சிட்டு உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குன்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி கையை நனைச்சிட்டு இந்த மாவை மிக்ஸ் பண்ணிங்கன்னா முன்னாடி இருந்த மாதிரி அந்த டஸ்ட்டான மாவு வந்து உங்கள் கையில் இருக்காது. ஸோ வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி உங்கள் கை இருந்துச்சுன்னா உங்கள் மாவு வந்து நல்லா பர்ஃபெக்டாக மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் திருவின தேங்காய் சேர்த்து அது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நார்மலாக வறுத்த கோதுமை மாவு புட்டு வந்து கொஞ்சம் கட்டியலாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு அது விருப்பம் இருக்காது. ஸோ அதனால் நம்ம பிளெண்டர் ஜார் அப்படி இல்லாட்டி ஃபுட் ப்ராசஸ் எது சரி யூஸ் பண்ணி இதை கொஞ்சம் பல்ஸ் மோட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளெண்டர் ஜார் அப்படி இல்லாட்டி ஃபுட் ப்ராசஸ் சேர்க்கும் போது கொஞ்சமாக மாவு சேர்த்து பல்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
ஸோ இந்த மாதிரி புட்டு மிக்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா கட்டிகள் எதுவும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் நல்ல உதிரியான நல்ல சாஃப்டான புட்டு மிக்ஸ் வந்து கிடச்சிரும். இந்த புட்டு மிக்ஸை நீங்கள் கையால் பிடிக்கும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல சாஃப்ட்னஸும் உங்களுக்கு விளங்கும். ஸோ புட்டு மிக்ஸ் வந்து ரெடி ஆகியாச்சு. நெக்ஸ்ட் வந்து புட்டை ஸ்டீம் பண்ணி எடுத்துருவோம். இன்றைக்கி புட்டு செய்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கர் புட்டு மேக்கர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதுக்கு எப்பயும் போல் முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருவின தேங்காய் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய புட்டு மிக்ஸை வந்து சேர்த்துக்கொள்வோம். புட்டு மிக்ஸ் சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் ஜாஸ்தியாக ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா அதில் ஸ்டீம் வரத்துக்கு மிச்சம் லேட் ஆகும். அதனால லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஸோ ஃபில் பண்ண புட்டுக்கப்ப இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்களா வந்து நல்ல ஸ்டீம் வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த டைமில் அந்த லிட்டை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக புழிஞ்சு வச்ச தேங்காய் பால் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இதை சேர்த்துட்டு இதை லிட்டால் க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபியூ செகண்ட் மட்டும் அப்படியே விட்டுருங்க. ஃபியூ செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா எகெயின் வந்து அதில் நல்ல ஸ்டீம் வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த டைமில் பார்த்து புட்டை வந்து அதுலேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த தேங்காய் பாலை சேர்க்கறதுக்கான ரீசனை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா புட்டு வந்து காயாமல் இருக்கும். அதே டைமில் புட்டு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் புட்டு நல்லா ஸ்டீம் ஆகினதுக்கு பின்னாடி தான் நீங்கள் இந்த பாலையை வந்து சேர்த்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி எல்லா புட்டையுமே செஞ்சு எடுத்திங்கன்னா நம்ம வறுத்த சாஃப்டான கோதுமை மா புட்டு வந்து ரெடி ஆகிரும். ஸோ இன்றைக்கி எல்லாத்துக்குமே மெச்சாகக்கூடிய மாதிரி செஞ்சுருக்க இந்த egg masala வந்துமே ரெடி ஆகியாச்சு. ரெண்டுமே நல்ல சூப்பரான காம்பினேஷன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வேறியாக வந்து கிழங்கு கூட நான் பிரட்டி எடுத்திருந்தேன். ஸோ அதையுமே வந்து இந்த புட்டோடு தான் சர்வ் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் ஃப்ரெஷ்ஷாக புழிஞ்ச தேங்காய் பாலையும் சேர்த்து தான் இதோடய சர்வ் பண்ணணும். ஸோ அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் காட்டின டிப்ஸை வச்சு நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டான சூப்பரான ஒரு புட்டு வந்து பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிடலாம். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon at another vlog. Thank you.